Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களோட உடல் எடையை வேகமாக குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த பிரேக்ஃபாஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்பவே ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் காலைல எந்திரிச்ச உடனே நம்ம இந்த ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றது நமக்கு அந்த நாள் முழுக்க ஒரு எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கும். வயிறு ஃபுல்லாக நம்ம ஃபீல் பண்ண வைக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெசிபி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர்ற புத்தம் புது வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெமடி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் எடுத்துருக்கிற பொருள், மெயினான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொடமிளகாய் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொடமிளகாய் வந்து நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ரால் கொழுப்புக்களை கரைக்கக்கூடியது. இந்த கொடமிளகாயை நம்ம சாப்பாட்டோட ரெகுலராக எடுத்துகிட்டு வர்றப்ப நமக்கு வெயிட்டுங்கிறது இன்க்ரீஸே ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பொருள் தான் இது. அடுத்து இது கூட நம்ம எடுத்துக்கிற இன்னொரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் மேக்கர். இந்த மீன் மேக்கரில் பார்த்தீங்கன்னா ஹை ப்ரோட்டீன் இருக்குது. ப்ரோட்டீன் மட்டும் ஹை கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், இதோட ப்ரைஸு ரொம்பவே லோ. நீங்கள் ப்ரோட்டீன்காண்டி ப்ரோட்டீன் பவுடர் வெளியில் வாங்கி சாப்பிட்றத காட்டிலும் இந்த மாதிரி முட்டை ரொம்ப ரொம்ப சீப்பாக கிடைக்கக்கூடிய முட்டை மற்றும் மீன் மேக்கரை தினமும் மூணு வேளையிலையும் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடோட கொஞ்சமாக ரெகுலராக சாப்பிட்டு வரப்ப அது உங்கள் வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஃபைபரையும் இந்த ப்ரோட்டீனையும் மிக்ஸ் பண்ணி நம்ம என்ன பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணுற போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமடி தயாரிக்கிறதுக்கு நான் ஒரு டம்ளர் தண்ணியை ஒரு பேனில் ஊற்றி ஹீட் பண்ணுறேன். இப்போது இதில் நம்ம இந்த கொடமிளகாயை அப்படியே தட்டிட போகிறோம். அடுத்து இது கூட நம்ம வச்சுருக்க மீன் மேக்கர் இருக்குல்ல, அதையும் நம்ம அப்படியே தட்டிடலாம். இது ரெண்டும் கொஞ்சம் வேகணும். இது வேகிற அளவுக்கு நம்ம நல்லா கொஞ்சம் கொதிக்க விடணும். அடுத்து கொஞ்சோண்டு மிளகு ஜீரகத்தை தட்டி போட்டுக்கோங்க.
இது ஃபுல்லாக நல்லா வேகட்டும். இதை நம்ம கொஞ்சம் நேரத்துக்கு அப்படியே சிம்மில் வச்சு பத்து நிமிஷம் வேக வைப்போம். தண்ணி எல்லாமே வற்றணும், அந்த அளவுக்கு இதை நம்ம நல்லா வற்ற வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மீன் மேக்கரும் குடமிளகாவும் நல்லா வெந்துருச்சு. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம வெறும் காலைல எந்திரிச்சோடனே எம்டி ஸ்டமக்கில் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்லாம். நான் இது கூட மசாலா எதுவுமே ஆட் பண்ணல. நீங்கள் உங்களுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம், பெப்பர் தூள் போடலாம், சீரகத்தூள் போடலாம். இதை ஒரு குழம்பு மாதிரி வச்சு கூட நீங்கள் இதை நல்லா வத்த விட்டு நல்லா கட்டியாக சாப்பிட்லாம். இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வயிறு ஃபுல்லாக ஃபீல் பண்ண வைக்கும். ஏன்னா இதில் இருக்கிற கால்சியம் வந்து ஃபைபர் ரிச் கண்டென்ட்டு. நம்ம வயிறை ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இது கூட ப்ரோட்டீனும் சேர்த்து எடுக்கிறப்ப நம்ம உடம்பு வந்து கார்போஹைட்ரேட் இல்லாமல் நம்ம சாப்பிட்ட சாப்பாடை எரிக்கிறதுக்கு தேவையான சக்தி தேவை. அப்படிங்கிறதுனால ஏற்கனவே தேங்கி எங்கெங்கெல்லாம் கொழுப்பு தேங்கி இருக்கோ அந்த தேங்கி இருக்கிற இடத்துல இருந்து கொழுப்பை எடுத்து நம்ம சாப்பிட்ட இந்த புரோட்டீனை எரிக்கும். அப்போ நம்ம உடம்புல weight loss process ரொம்ப சூப்பராகவே நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ப்ரிப்பேர் பண்ண இந்த ஒரு சின்ன ரெசிபி போதும். காலையில் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா வயிறு ஃபுல்லாக ஃபீல் பண்ணுவீங்க. இது கூட கேப்சிகம் மட்டும் இல்லாமல் நீங்கள் இது கூட கேரட், ஆனியன், வேறு எதுனாலும் எந்த ஒரு வெஜிடபிள்ஸ்னாலும் இது கூட ஆட் பண்ணி சாப்பிட்லாம். எவ்வளோ நாளும் சாப்பிட்லாம். இவ்வளோ தான் சாப்பிடணுங்கிற லிமிட்டே இதுக்கு கிடையாது. இதை நீங்கள் சாப்பிட்றப்ப உங்கள் உடம்புல weight loss process ரொம்ப சூப்பராகவே நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பான முறையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.